உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha, Sha Vibe Celebrities. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Samantha அவர்களும் ராஜ் அவர்களுடைய முன்னாள் மனைவி அவர்களும் கமெண்ட்ல வந்து சாட் பண்ண விஷயத்த நார்த் இந்தியா வந்து ஊதி பெருசாக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். Samantha நீங்க Home Breaker தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில இருக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் உட்பட Samantha அவர்களை டார்கெட் பண்ணி ஒரு சில முத்திரையை வந்து குத்திட்டு இருக்காங்க. அதற்கு பின்னாடி தமிழ்நாட்டில இருந்து சவுத் இந்தியால இருந்து போனதுனால இப்படி முத்திரையை குத்துறாங்களோ அப்படின்ற ஆங்கிளையும் யோசிக்க தோணுது. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம Samantha அவர்களுடைய மறுமணம் முடிந்த உடனே சோபிதா அவர்கள் போட்ட வீடியோ கீழே எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க சென்னையில இருக்கக்கூடிய டாக்டரா இருக்கீங்க, இல்ல நீங்க கிளினிக் ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை மெயின்டைன் பண்ணணும். நீங்க இன்ஸ்டாகிராம்ல ப்ரொஃபஷனலா கண்டென்ட் பண்ணணும் அப்படின்னா Sha boo three team வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் ப்ரொஃபஷனலா. அதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா rjsha007 சொல்லிட்டு என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம் எங்க டீமை. அப்படி இல்லைன்னா creativesha@gmail.com அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய மெயில் ஐடிக்கு நீங்க வந்து மெயில் வந்து பண்ணலாம். இமீடியட்டா நம்ம Sha boo 3னுடைய டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணும். என்னுடைய இன்ஸ்டாகிராம் லிங்க் பின் டு டாப்ல வச்சிருக்கேன், இமீடியட்டா காண்டாக்ட் பண்ணுங்க. நாகச்சைத்தன்யா அவர்களும் Samantha அவர்களும் பிரிஞ்சதே வந்து நிறைய ஃபேன்ஸால ஏத்துக்க முடியாம இருக்கும்போது Samanthaவுக்கு உடம்பு சரியில்லாம போயிருந்தது. உடம்பு சரியாகும் போது நாகச்சைத்தன்யாவும் சோபிதா அவர்களும் என்கேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அப்பவே வந்து நாகச்சைத்தன்யாவையும் சோபிதாவையும் ஒரு சிலர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. கிரிட்டிசைஸ் பண்ணது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மேரேஜ் ஒட்டி 29 நவம்பர் போன வருஷம் Samantha அவர்களுடைய அப்பா வந்து தவறி போயிட்டாங்க. தவறி போன சில நாட்கள்லயே டிசம்பர் 4ஆம் தேதி கிட்டக்க நாகச்சைத்தன்யா அவர்களுக்கும் சோபிதா அவர்களுக்கும் திருமணம் அப்படின்னு வரும்போது இப்பதான் வந்து அப்பாவை இழந்து தவிக்கிறாங்க, உடம்பு சரியில்லாம இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நீங்க திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் விமர்சனம் பண்ண ஆரம்பிக்க, நாகச்சைத்தன்யா அவர்களை கோல்டு தேடி போய் டைமண்டை விட்டீங்க அப்படின்ற அளவுக்கு விமர்சனம் பண்ண, சோபிதா அவர்களையும் மன ரீதியாகவும் அதுக்கப்புறம் லுக்க வச்சும் ஒரு சிலர் கிண்டல் பண்ண, அது வந்து பரபரப்பாச்சு. அந்த டைம்ல நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆகி ஒரு 3 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நாகச்சைத்தன்யா ஒரு லைஃப் தேடி போறாருன்னா அதுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். சோபிதா அவர்கள் என்ன தப்பு பண்ணாங்க, அவங்களையும் உள்ள இழுத்து இப்படி கிரிட்டிசைஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பவே வந்து Sha boo 3ல பேசணும். இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு, Samanthaவும் மறுமணம் பண்ணிட்டாங்க. மறுமணம் பண்ண உடனே சோபிதா அவர்கள் வந்து ஆனிவர்சரி வீடியோவை போடுறாங்க இன்ஸ்டாகிராம்ல. போட்டோடனே கீழே வந்துட்டு எங்களை மன்னிச்சிருங்க சோபிதா, அன்னைக்கு உங்களை தெரியாம வந்து சொல்லிட்டோம், உங்க மேல எந்த தப்பும் கிடையாது, நாங்க அப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சோபிதா அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இப்ப சோபிதா விட்டுட்டு Samantha பக்கம் போயிட்டாங்க. சோபிதா அன்னைக்கு உங்களுக்கு என்ன பண்ணாங்க, ஒரு ஃபேமிலிக்குள்ள நுழைஞ்சாங்க, அது தப்புனா இப்ப Samantha நீங்க பண்றது தப்பு தான், நீங்க இன்னொரு ஃபேமிலியை பிரேக் பண்ணிட்டு இப்படி உள்ள போறீங்களே, உங்க மேலதான் எல்லா தப்பும் இருக்கு, நீங்க தான் இப்படி பண்ணிருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சோபிதா அவர்களை விட்டுட்டு Samantha அவர்களை இப்போ ஒரு சிலர் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோபிதா அவர்களை அன்னைக்கு அட்டாக் பண்ணது எந்த அளவுக்கு தவறோ அதே மாதிரி Samantha அவர்களை இப்ப டார்கெட் பண்ணி அட்டாக் பண்றதும் சரியான அணுகுமுறை கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம மக்கள் வந்து ஒரு பக்கம் கிரிட்டிசைஸ் பண்ண, ஏன்னா Samantha அவர்களை பாராட்டியும் ஒரு சிலர் போட்டுட்டு இருக்காங்க, ஹாப்பி மேரிட் லைஃப்னு போட்டுட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணும்போது நார்த் இந்தியா மீடியா டார்கெட் பண்ணி ஒரு லெவலில் வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் அட்டாக் பண்ணால் பரவாயில்ல, சில மாதங்களா அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேரேஜ் நடந்ததுக்கப்புறம் பல ஆங்கிள் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பூனம் கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை, அவங்க தமிழ்ல நடிச்சாங்க, தெலுங்குல நடிச்சாங்க, ஹிந்தியில் நடிச்சாங்க, இப்போ மும்பையில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு குடும்பத்தை அழிச்சிட்டு நீங்கள் ஒரு குடும்பத்தை உருவாக்குறீங்க, ஒரு படித்த பொண்ணுக்கு இது வந்து அழகா, நீங்கள் வந்து ஒரு நார்சிஸ்ட் மாதிரி இருக்கீங்க, வெளியே வந்து நல்லவங்க மாதிரி காமிச்சிட்டு உள்ள எல்லா வன்மத்தையும் வச்சுக்கிறீங்க, பணம் இருந்தால் என்ன வேணா பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சமந்தா அவர்களுடைய திருமணத்தன்னைக்கு அவங்க ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது வந்து சமந்தா அவர்களை டேக் பண்ணிலாம் போடல, ஆனால் அவங்கள தான் வந்து இன்டைரக்டா அட்டாக் பண்றாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. அவங்க கிரிட்டிசைஸ் பண்ண, அதுக்கப்புறம் சமந்தா அவர்களுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட், ரொம்ப நாளாக மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்தாங்க. அவங்க வந்து அந்த டைம்ல சமந்தா வந்து அவங்க தான் வந்து ஒரு வில்லன், ஆனால் அவங்க வந்து விக்டம் கார்டு வந்து சூப்பராக வந்து ப்ளே பண்ணாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க ஒரு ஸ்டோரி போட்டாங்க. அதுவும் வந்து சமந்தா அவர்களை டேக் பண்ணி போடலை, ஆனால் அவங்க சமந்தாவோட ரொம்ப வருடம் க்ளோஸாக ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்திருக்காங்க. அவங்க இப்படி ஒரு போஸ்ட் போடும்போது சமந்தா வந்து அப்போ உண்மையாகவே வந்து ஒரு ஹோம் பிரேக்கராக இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிளில் பயங்கரமாக வந்து டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சமந்தா அவர்களை. இதை நம்ம இன்னொரு ஆங்கிள்லையும் யோசிக்கலாம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மீடியா பர்சன்ஸ் வந்து இதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சமந்தா அவர்களை இன்டெரக்டாக கிரிட்டிசைஸ் பண்ணால் நமக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சில நேரம் செயல்பட்டிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் சமந்தா கூட இருந்தாங்க. சமந்தா வந்து நாகச்சைத்தன்யாவை பிரிந்ததுக்கப்புறம் நாகச்சைத்தன்யா பக்கம் போயிட்டு சமந்தாவை அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க. அன்ஃபாலோ பண்ணது மட்டும் இல்லாம இப்போ அவங்க மேரேஜ் அப்ப கிரிட்டிசைஸ் பண்ணி இப்படி போஸ்ட் போடுறாங்க அப்படின்னா நாகச்சைத்தன்யா அவர்களுடைய ஃபேமிலியோ டீமையோ ஹாப்பி பண்றதுக்கு இப்படி போடுறாங்களா அப்படின்ற ஆங்கிள்லையும் யோசிக்க தோணுது. இன்பிட்வீன்ல ராஜ் அவர்களுடைய முன்னாள் மனைவி ஷாமிலி அவங்க வந்து 2022 கிட்டக்க டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்றது தான் நமக்கு வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால இருந்து பெரிய பத்திரிகையெல்லாம் வரக்கூடிய செய்தி. ஸோ அப்படி வரும்போது என்ன சொல்றாங்கன்னா 2022 டைவர்ஸ்ன்னு சொல்றாங்க. ஆனால் 2023 வேலண்டைன்ஸ் டே, பர்த்டே, ஆனிவர்சரி இது எல்லாத்துக்குமே வந்து ஷாமிலி வந்து விஷ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து 2022 டைவர்ஸ் வாங்கியிருக்க முடியும் அப்படின்ற ஒரு வெர்ஷன் வந்து பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஷாமிலி அவர்கள் வந்து சமந்தாவுக்கு ஒரு சில மெசேஜஸ் அனுப்பியிருக்காங்க, இன்ஸ்டாகிராம்ல கமெண்ட் போட்டிருக்காங்க. சமந்தா அவர்களை ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட் போட அந்த கமெண்ட்டுக்கு கீழே சமந்தா வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. சமந்தா அவர்கள் வந்து உடம்பு சரியில்லாம இருக்கும்போது மோர் பவர் டு you அப்படின்னு சொல்லிட்டு ஷாமலி வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. Samantha you are the sun அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணி ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த மெசேஜுக்கெல்லாம் வந்து அவங்க ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ராஜ் அவர்களும் ஷாமலி அவர்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய போட்டோஸ்லாம் வந்து லைக் போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படி ஃப்ரெண்டாக பழகிட்டு ஃப்ரெண்டோட ஃபேமிலிக்குள்ளே போயிட்டு இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்களே அப்படின்ற ரேஞ்சுக்கு சமந்தா அவர்களுடைய கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி நார்த் இந்தியாவில் நியூஸ் சேனல்ல இருந்து நிறைய மீடியம்ஸ் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல ஷாமலி அப்படின்றவங்க ஒரு சைக்காலஜிஸ்ட்டு, அவங்களும் ஒரு மீடியா பர்சன் தான், அவங்க ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர், டேரக்டராகவும் அசிஸ்டன்ட் டேரக்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒருவேளை டைவர்ஸ் வாங்காம திருமணம் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை இப்ப சமந்தாவும் ராஜும் அவங்க வந்து லீகலா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா சமந்தாவையும் ராஜ் அவர்களையும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படி இருக்கும்போது அவங்க இதை பற்றி ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்களா, போஸ்ட் போட்டிருக்காங்களான்னு பார்க்கும்போது அவங்க எந்த போஸ்ட்டும் போடலை. அப்படி போடாமல் இருக்கும்போதே ஒரு 2-3 நாளாக பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஸோ இப்படி டார்கெட் பண்ணி கிரிட்டிசைஸ் பண்ணும்போதே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சமந்தா அவர்கள் சென்னையிலேருந்து போன பொண்ணு, ராஜ் அவர்கள் வந்து திருப்பதியிலேருந்து போனவங்க. அப்போ சவுத் இந்தியாவிலேருந்து 2 பேரும் போயிருக்கிறாங்க. அவங்கள டார்கெட் பண்ணி வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்களோ நார்த் இந்தியன் மீடியா அப்படின்னு வந்து தோணுச்சு. ஏன்னா 1ஆம் தேதி நடந்தது, அது தொடர்ச்சியாக 2-3 நாளாக டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. சரிங்களா? ஸோ அப்படி போயிட்டு இருக்கும் போது ராஜ் அவர்களுடைய முன்னாள் மனைவி ஓப்பன் அப் பண்ணி பெருசாக ஒரு ஸ்டோரி போட்டாங்க. என்ன ஸ்டோரி போட்டாங்க அப்படின்னா, இந்த பேஜுக்கு நிறைய பேர் வருவீங்க போவீங்க, இப்போ எனக்கு தெரியும், இங்கே வந்து உங்களுக்கு பிரேக்கிங் நியூஸ் எதுவுமே கிடைக்காது, எந்த டிராமாவும் கிடைக்காது, எந்த சிம்பத்தியும் இங்கே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் போய் அவங்களுடைய, ஏன்னா இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் அப்படின்றது ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய பேஜில் அதில் ஒரு சிலர்லாம் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க போல, எதுவும் பிராண்டிங் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க போல. ஸோ அதனால பிராண்டிங் ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்பிரிச்சுவலாக ஒரு சில விஷயங்களை கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தூங்காத ஒரு சில இரவுகள் வந்து எனக்கு இருந்தது, ஆனால் எனக்கு லைஃப்ல வேற நிறைய நல்ல விஷயங்கள் கிடைச்சிருக்கு, அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணாம இருக்கிறது அப்படின்றது என்னுடைய நன்றி கெட்டத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தியானம் மெடிடேஷன்ல ஒரு வகையான மெடிடேஷன் பண்றேன், ரெட்டை தியானம் அப்படின்றது நம்ம கூகுளில் போடும்போது தெரியுது. ஸோ தியானம் பண்றேன், மெடிடேஷன் பண்றேன். அந்த மெடிடேஷன் படி ஸோ இந்த பூமிக்கும் அனைத்து மக்களுக்கும் அமைதி, அன்பு, மன்னிப்பு, நம்பிக்கை, ஒளி, மகிழ்ச்சி, அன்பான கருணை, நல்ல எண்ணம், இது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பிரிச்சுவலாக பேசுவாங்க இல்லைங்களா? அதாவது ஒரு தியானம், மெடிடேஷன், ஆல்ஃபா தியானம், அப்புறம் தியானத்திலே மெடிடேஷன்லேயே நிறைய வகைகள் இருக்கு. அந்த மெடிடேஷன்லாம் பண்ணி ஒரு நிலையில அவங்க ஒரு ஸ்பிரிச்சுவலின் ஒரு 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 மட்டற்ற நிலையில இருக்கிற மாதிரி தோணுது. ஸோ அப்படி உச்சபட்ச நிலையில இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் எல்லா உயிரிடத்துலையும் அன்பு செலுத்தணும்னு நினைக்கிறேன், கருணையா இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்க தேவையில்லாத பிரேக்கிங் நியூஸ், சிம்பதி கார்டு இதெல்லாம் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒட்டுமொத்த விஷயத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக நார்த் இந்தியாவில் நிறைய மீடியாஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜ் அவர்களுடைய முன்னாள் மனைவி இவங்க வந்து என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை சீட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது பதிவுகள் போடுவாங்க, அதை வச்சு சமந்தா அவர்களையும் ராஜ் அவர்களையும் அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மோட்ல இருந்தாங்களா இல்லையான்றது தெரில. ஆனால் அவங்க வந்து மெச்சூர்டா நான் வந்து எல்லா மக்களிடையும் ஒரு அன்பு செலுத்தணும்னு நினைக்கிறேன், நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்றீங்க, எனக்கு வந்து இந்த இன்ஸ்டாகிராம் பேஜை யாரும் மெயின்டைன் பண்ணல, எனக்கு பிஆர் டீம்லாம் கிடையாது, நானே தான் மெயின்டைன் பண்றேன், ஸோ அதனால எல்லாருக்கும் கருணையும் அன்பும் இருக்கட்டும் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு டீட்டெயில்டாக ஒரு மெசேஜை போட்டு இந்த விஷயத்தை ஒட்டுமொத்தமாக ஆஃப் பண்ணிட்டாங்க. ராஜ் அவர்களுடைய மனைவியே இப்படி ஓப்பனாக ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சதுக்கு அப்புறமும் சமந்தா அவர்கள் வந்து ஒரு ஃபேமிலியை வந்து அழிச்சிட்டாங்க, அவங்க வந்து பிஆர் டீமை வச்சு அவங்க விக்டிம் கார்டு ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு சமந்தா அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு பின்னாடி எனக்கு இருக்கக்கூடிய விஷயமா என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே சவுத் இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க போய் நார்த் இந்தியாவில் வளர்றாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மீடியா பர்சன்ஸ் ஒரு சிலர் வந்து நெப்போட்டிசமா இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் காலி பண்ணணும்னு நினைப்பாங்க. உலகநாயகன் கமல் அவர்கள் வந்து ஏக் துஜே கேலியே பண்ணி அந்த டைம்ல பீக்கில் போயிட்டு இருக்கும் போது அவர் நல்லா நடிச்சிருக்காரு, படம் ஹிட் ஆயிருச்சு. ஆனால் அவருடைய உயரம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஹைட்டை வச்சு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஏன்னா நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய அமிதாப் பச்சன்ல இருந்து அவங்கெல்லாம் வந்து அப்போ ஹைட் அதிகம், அதனால உயரத்தை வச்சு கிரிட்டிசைஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. படத்தை மட்டும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கலாம், ஆனால் உயரத்தை வச்சு ஒரு மார்க் வந்து போட்டாங்க. ஏன்னா சவுத் இந்தியாவிலேருந்து யாரும் நார்த் இந்தியாவில் போய் வளர்ந்துடக்கூடாது அப்படின்ற எண்ணமும் அப்படின்னு வந்து தோணுச்சு அந்த டைம் இதை வந்து படிக்கும்போது. அதுக்கப்புறம் நம்ம மீடியாவில் ஒர்க் பண்ணும்போது தான் கார்பரேட் கம்பெனி எல்லாமே, நான் ஒரு 12 வருஷம் ரேடியோவில் ஒர்க் பண்ணேன். கார்பரேட் கம்பெனி எல்லாமே நார்த் இந்தியாவில் இருக்கும். நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஹெட்டு நம்மளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் வந்து பயங்கரமாக பாராட்டுவாங்க, ஆனால் ஒரு சிலர் வந்து தட்டி வைக்கணும்னே நினைப்பாங்க. அப்போ அந்த விஷயம் வந்து அனுபவபூர்வமாக ஒரு சில நேரங்கள் எனக்கு புரிஞ்சுது. ஸோ நீங்களும் கார்பரேட் கம்பெனியில் இருந்திருந்தா, நீங்களும் அப்படி கனெக்ட் ஆயிருந்தீங்கன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து கமல் அவர்களுக்கு மட்டும் நடக்கலை, ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கும் நடந்தது. நெப்போட்டிசம்னால என்னென்ன பிரச்சனைகளுக்கு ஆளானாங்க. சல்மான் கான் ஒரு தடவை ஆவரேஜான மியூசிக் டைரக்டர்னு ஒரு ஸ்டேஜில் சொன்னதுலேருந்து ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் ஆஸ்கார் நாயகன் அவர்களுக்கே நடந்தது. ரீசெண்டாக துல்கர் சல்மான் அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அவங்க சீதாராமன் ஒரு பெரிய ஹிட் பண்ணிட்டாங்க, பேன் இந்தியா படம், லக்கி பாஸ்கர்னு ஹிட் எல்லாம் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணாலும் ஹிந்தி சினிமா சைடு ஷூட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நான் ஒரு 2 பேரோட போனேன்னா எனக்கு சேர் கூட போட மாட்டாங்க. அதுவே வந்து நான் ஒரு 10-15 பேரோட அப்படி பவுன்சரோட பரபரப்பாக போனேன்னா தான் எனக்கு சேரே போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இதில் சொல்லிட்டு, நான் எந்த இண்டஸ்ட்ரியும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலை, இப்படி ஒரு சில நேரம் வந்து அணுகுமுறை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ சவுத் இந்தியாவிலிருந்து நார்த் இந்தியா செல்லக்கூடிய நபர்கள் ஒரு சில நேரம் ஒரு சிலர் வந்து அப்படி வந்து அடக்கி வைக்கணும்னு வந்து நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு நெகட்டிவாக ஒன்று கிடைச்சது அப்படின்னா அதை இன்னும் பெருசாக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி சமந்தா அவர்களுடைய இஷ்யூவை பெருசாக்கணும் அப்படின்றதுக்காகவும், ஏன்னா நாக சைதன்யா சமந்தா அவங்க டைவர்ஸ் வாங்கும் போதே தெலுங்கு மீடியா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சென்னையிலேருந்து வந்த பொண்ணு, பல்லாவரத்துலேருந்து வந்த பொண்ணு மஞ்சப்பையை தூக்கிட்டு வந்துருச்சு, நாகார்ஜுன் ஃபேமிலி வந்து ஒரு 5000 கோடி ஃபேமிலி, அப்போ டைவர்ஸ் வாங்கிட்டு வந்து அலுமினி வந்து கோடிக்கணக்கில் வாங்க போறாங்க, அதுக்காக தான் இப்படி ஒரு டிராமாவை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது 200 கோடி ரூபா அலுமினி வரும்போது வேணான்னு சொன்னாங்க சமந்தா. வேணான்னு சொன்னது மட்டும் இல்லாமல் உடம்பு சரியில்லாதப்பையும் நாகார்ஜுன் அவர்களுடைய ஃபேமிலி கேட்டாங்க, அலுமினி பணம் வேணுமா இப்பயாவது அப்படின்னா அப்பயும் வேணாம் தான் சொன்னாங்க. அப்போ அப்படி உடம்பு ரீதியாக கஷ்டப்படும் போதும் 3 வருஷம் என் உடம்புக்கு வந்து என்ன சாப்பிட்டா சரியா இருக்கும், என்ன குடிச்சா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி பார்த்து பார்த்து இப்போ அந்த நோயோடையே வாழ பழகிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சமந்தா அவர்கள் ஸ்பிரிச்சுவலாக நிறைய நேரங்களில் தியானம், மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு ஃப்ரெண்டோட ஃபேமிலிக்குள்ளே போய் அவங்கள பிரித்து திருமணம் பண்ணணுன்றது எந்த அளவுக்கும் அவங்களுக்கு தேவையே கிடையாது. அவங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா வேறு யாரையோ கூட திருமணம் பண்ணியிருக்கலாம். ஒரு ஃப்ரெண்டாக இருந்த நிறைய நேரங்களை மோட்டிவேட் பண்ண ஒரு நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய ஒரு நபரை அவர் டைவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் 2021 22 டைவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுது பார்க்கும்போது. ஏன்னா இதில் வந்து முரண்பாடுகள் இருந்தது அப்படின்னா, கருத்து மாற்றங்கள் இருந்தது அப்படின்னா ராஜ் அவர்களுடைய ஒய்ஃப் சொல்லியிருக்கலாம். அவங்க சொன்னால் மட்டும்தான் இப்படி எங்களை வந்து எங்கள் ஃபேமிலிக்குள்ளே வந்து இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னால் மட்டும்தான் அதை வந்து மீடியா விமர்சனம் பண்ணணும். ஆனால் அவங்களே வந்து ஓப்பன் அப் ஆகி அவங்க ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஒரு ரைட்டப் கொடுத்ததுக்கப்புறமும் நார்த் இந்தியன் மீடியா வந்து Samantha அவர்கள் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இன்டைரக்டாக ஒரு சவுத் இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க வளர்ந்து வரும்போது எப்பயுமே நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில மீடியா பர்சன்ஸ்க்கு, எல்லாருக்கும் இல்லை, ஒரு சில மீடியா பர்சன்ஸ்க்கு வந்து அதை காலி பண்ணணும்னு தோணும். அப்படிப்பட்ட மனநிலையில தான் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸ் ஆன ஒரு பொண்ணோ பையனோ இருக்கும்போது அவங்களுடைய மனநிலை என்ன அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணுறது, நம்ம பார்க்குற பார்வை, இதெல்லாம் மாற்றிக்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து இப்படி நம்மளை சொசைட்டி வந்து பார்வையாலே கொன்றுமோ அப்படின்ற பயத்தில் அவங்க உள்ளுக்குள்ளேயே வந்து அடிபட்டு பிரச்சனையை அனுபவிச்சுட்டு அது ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி வெளியே வர முடியாமல் என்ன சொல்றது ஒரு இடியாப்ப சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. அந்த விஷயத்துக்கு இந்த சொசைட்டியும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்காக வந்து எல்லாருமே வந்து டைவர்ஸ் பண்ணிக்கோங்க வேணுங்கும் போது அப்படின்னு சொல்ல வரல. அதே நேரத்தில் டைவர்ஸ் வாங்கக்கூடியவங்களுடைய மனநிலையும் புரிந்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். எப்படி வந்து உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற ஒரு விஷயம் பேச பேச மாறுச்சோ, குழந்தை திருமணம் அப்படின்ற விஷயம் பேச பேச 18 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது மாறுச்சோ, அதே மாதிரி டைவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் மறுமணம் அப்படின்ற ஒரு விஷயமும் ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு சமுதாய அக்கறையோட எல்லாரும் அணுகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே வந்து பண்ணேன். பையன் மறுமணம் பண்ணும் போதே 1008 சிக்கல்கள். அப்போ பொண்ணு மறுமணம் பண்ணால் கேரக்டர் அசாசினேஷன்ன்றது யாருக்காக இருந்தாலும் இருக்குது. அது இந்த சொசைட்டினுடைய பார்வையில் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து பண்ணேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே.